இந்திய பொருளாதாரம் குறித்து நாடாளுமன்றத்தில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெளிவாக எடுத்துரைத்திருப்பதாக பிரதமர் narendramodi கூறியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் புதிய வருமான வரி சட்ட மசோதாவை அறிமுகம் செய்த போதும் மத்திய பட்ஜெட் மீதான விவாதத்திற்கு பதிலளித்த போதும் நிர்மலா சீதாராமன் ஆற்றிய உரையை வெகுவாக பாராட்டியுள்ளார். இந்திய பொருளாதாரம் குறித்தும் மத்திய அரசு மேற்கொள்ளும் சீர்திருத்த நடவடிக்கைகள் குறித்தும் அவர் மிக தெளிவாக எடுத்துரைத்ததாகவும் பிரதமர் narendramodi குறிப்பிட்டுள்ளார். போடோ சமூகத்தினரின் விருப்பங்களை நிறைவேற்ற மத்தியிலும் அசாமிலும் ஆளும் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசுகள் அயராது உழைத்து வருவதாக பிரதமர் narendramodi கூறியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் போடோ சமூகத்தினரை அதிகாரமிக்கவர்களாக மாற்றுவதற்கு ஓய்வின்றி உழைத்து வருவதாகவும் இந்த பணிகள் மேலும் வீரியத்துடன் தொடரும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். கோக்ரஜாரில் நடைபெறவுள்ள ஒருநாள் சிறப்பு சட்டமன்ற கூட்டத்தொடர் குறித்து அசாம் முதலமைச்சர் ஹிமந்த பிஸ்வா சர்மாவின் அறிவிப்பு குறித்த சமூக வலைதள பதிவுக்கு பதிலளிக்கும் வகையில் narendramodi இவ்வாறு பதிவிட்டுள்ளார். பிரதமரின் ஜன் ஆரோக்கிய திட்டம் உலகின் மிகப்பெரிய சுகாதார திட்டமாக திகழ்வதாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் ஜே பி நட்டா தெரிவித்துள்ளார். ஹரியானாவில் உள்ள தேசிய புற்றுநோய் நிறுவனத்தில் புற்றுநோய் சார்ந்த கருத்தரங்கை தொடங்கி வைத்து உரையாற்றிய அவர் சுகாதார திட்டங்களுக்கு மத்திய அரசு முக்கியத்துவம் அளித்து வருவதாக கூறினார். ஜன் ஆரோக்கிய திட்டம் தொடங்கிய போது பத்து கோடி குடும்பங்களைச் சேர்ந்த ஐம்பத்தி ஐந்து கோடி மக்கள் இந்த திட்டத்தில் இணைக்கப்பட்டதை அவர் சுட்டிக்காட்டினார். இந்த திட்டத்தில் அங்கன்வாடி பணியாளர்கள், தொழிலாளர்கள் உள்ளிட்டோரும் இணைந்து பயனடைந்து வருவதையும் அவர் நினைவு கூர்ந்தார். மத்திய அரசு இந்த திட்டத்தில் எழுபது வயதிற்கு மேற்பட்ட முதியோரை தற்போது இணைத்திருப்பதாகவும் இதன் மூலம் ஜன் ஆரோக்கிய திட்டத்தில் பயனாளிகளின் எண்ணிக்கை அறுபத்தி ஒரு கோடியாக அதிகரித்திருப்பதாகவும் ஜே பி நட்டா தெரிவித்தார். வருமான வரி உச்சவரம்பு பனிரெண்டு லட்சம் ரூபாய் வரை உயர்த்தப்பட்டிருப்பது நடுத்தர பிரிவினரை கருத்தில் கொண்டு எடுக்கப்பட்ட மிகப்பெரிய முடிவு என மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். பெங்களூருவில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் வேகமாக வளரும் பொருளாதாரமாக இந்திய பொருளாதாரம் திகழ்வதாக கூறினார். பணவீக்கம் கட்டுப்பாட்டில் இருப்பதால் நாட்டின் வளர்ச்சி வீதம் ஆறு முதல் எட்டு சதவீதமாக மேம்படும் என்றார். ஏழைகள் மற்றும் நடுத்தர பிரிவினரின் நலனை எப்போதும் கருத்தில் கொண்டே பிரதமர் narendramodiயும் மத்திய நிதியமைச்சரும் அனைத்து முடிவுகளையும் எடுப்பதாக கூறினார். தனிநபர் வருமான வரி உச்சவரம்பை பனிரெண்டு லட்சம் ரூபாயாக மத்திய அரசு உயர்த்தியிருப்பதை சுட்டிக்காட்டிய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் இந்த நடவடிக்கை வரி சுமையிலிருந்து நடுத்தர பிரிவினருக்கு மாபெரும் நிவாரணத்தை வழங்கியிருப்பதாகவும் தெரிவித்தார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான பத்ம விருதுகள் பெற உள்ள தமிழ்நாட்டை சேர்ந்தோருக்கு பாராட்டு விழா ஆளுநர் மாளிகையில் இன்று நடைபெற்றது. இவ்விழாவில் ஆளுநர் ஆர் என் ரவி கலந்து கொண்டு பத்ம விருது பெற உள்ள தமிழ்நாட்டை சேர்ந்த தொழிலதிபர் நல்லி குப்புசாமி, பரதநாட்டிய கலைஞர் சோபனா, மிருதங்க வித்வான் குருவாயூர் துரை, சமையல் கலைஞர் தாமோதரன், இயற்பியல் அறிவியலாளர் எம் டி ஸ்ரீனிவாஸ், தெருக்கூத்து கலைஞர் புரசை கண்ணப்ப சம்பந்தன், பற இசை கலைஞர் வேலு ஆசான், சிற்ப கலைஞர் ராமகிருஷ்ண தேவ சேனாபதி, இதழியலாளர் லட்சுமிபதி ராம சுப்பையர் ஆகியோருக்கு நினைவு பரிசுகளை வழங்கி கௌரவித்தார். விழாவில் பேசிய ஆளுநர், கலை, தொழில், இலக்கியம் போன்ற பல்வேறு துறைகளில் சமூகத்திற்காக தொண்டாற்றி வரும் அறியப்படாத பல்வேறு சாதனை மனிதர்களை கண்டறிந்து இந்த பத்ம விருதுகள் வழங்கப்படுவதாக தெரிவித்தார். எவ்வித பரிந்துரையுமின்றி சுதந்திரமான முறையில் இந்த விருதுகள் ஒவ்வொரு ஆண்டும் அறிவிக்கப்பட்டு வருவதாகவும் ஆளுநர் ஆர் என் ரவி குறிப்பிட்டார்.